கலைகளை தொழிலாக செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உள்ள ஒரு மக்கள் வந்து ஆடணும், பாடணும், ஓவியம் வரையணும், கவிதைகள் எழுதணும், அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உனக்கு வந்து வரையவே தெரில, அல்லது ஓவியம் வரையவே தெரில, நீ டான்ஸ் ஆடுறதே இல்லை, அப்புறம் பாட்டு பாடுறதே இல்லை, கதைகள் சொல்கிற வழக்கமே இப்போ உனக்கு கிடையாது, மக்கள்கிட்ட கிடையாது அப்படின்னா அப்போ மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு டான்ஸ் ஆட தெரியாது, பாட்டு பாட தெரியாது, கதைகள் சொல்ல தெரியாது, ஓவியம் வரைய தெரியாது, கவிதை எழுத தெரியாது, கவிதை படிக்கிற வழக்கம் கூட எனக்கு இல்லை அப்படின்னா, அப்படி இவ்வளோ குறைகளை வச்சுக்கிட்டு ஆனால் நான் மகிழ்ச்சியாக மட்டும் வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு டான்ஸ் ஆட தெரியாது, ஆனால் மக்களுக்கு என்ன ஆசைன்னா எல்லாருக்குமே மகிழ்ச்சியாக வாழணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் வந்து டான்ஸ் ஆடணும், அது அந்த விழிப்புணர்வு இல்லை. மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கம் எல்லாருக்குமே இருக்குது, அது இயற்கை. ஆனால் வந்து நீ டான்ஸ் ஆடினா தான் மகிழ்ச்சியாக இருப்ப, டெய்லி டான்ஸ் ஆடணும், டெய்லி பாட்டு பாடணும், ஓவியம் வரையணும், கவிதை எழுதணும், விளையாடணும், அப்போ தான் நீ மகிழ்ச்சியாக இருப்பங்கிறது தெரியலை. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நல்ல வீடு, சொகுசான வாழ்க்கை, நல்ல சாப்பாடு, இது போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. ஆடல், பாடல், ஒரு கற்பனை திறன், இதெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு கண்டிப்பாக தேவை. இது இல்லாமல் ஒருத்தரால் மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. அதனால் வந்து ஒரு ஆடவே தெரில எனக்கு, நான் டெய்லி ஆடுறதே கிடையாது, வாழ்க்கையில் ஆடினதே கிடையாது, டான்ஸ் ஆடினதே கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாகவே இருக்க முடியாது. அதனால் ஒரு கலைகள் அப்படின்னா என்ன, ஆடல் பாடல் இதெல்லாம் வந்து ஒரு மனித வாழ்க்கையை அழகுபடுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள். கலைகள்னாலே மனித வாழ்க்கையை அழகுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம். அழகுபடுத்துதல் அப்படின்னு அழகாக்குது அப்படின்னு அர்த்தம். கலைகள் ஆடல் பாடல் இல்லாத அந்த மனித வாழ்க்கை அழகு இல்லாத ஒரு மனித வாழ்க்கையாகத்தான் கருதப்படும். கலை என்றால் அழகு அப்படின்னு அர்த்தம். உணர்ச்சிகளை அழகுபடுத்துவது அதுதான் கலைகள். உணர்வுகளை அழகுபடுத்தி அதை வெளிப்படுத்துவது அதுதான் கலைகள். ஒரு உணர்வுகள், அதாவது என்ன உணர்வு, சோக உணர்வுகளையும் நீங்கள் அழகுபடுத்தி வெளிப்படுத்தலாம். நீங்கள் ஒரு துக்க வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, ஒருத்தரோட அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவர் அழுகிறாரு அப்படின்னா, அதை அந்த ஒப்பாரி வச்சு அழுகிறாரு அப்படின்னா அவருடைய சோகத்தை அவர் அழகுபடுத்துகிறார் என்று பொருள். ஒப்பாரின்னா என்ன? சோகத்தை அழகுபடுத்தி அதை வெளிப்படுத்துவது. அந்த சோகத்தை ரசிக்கிறார். சோகமாக எல்லாத்தையும் ரசிக்கணும், ஒரு இன்பத்தை மட்டும்தான் ரசிக்கணுன்ட்டு இல்லை, எல்லா உணர்வுகளையும் நம்ம ரசித்து வெளிப்படுத்தணும். ஒரு சோகம், துக்கம் எல்லாத்தையும் அதை ரசனையோடு வெளிப்படுத்த வேண்டும். ஒரு துக்கம், கடுமையான துக்கத்தில் இருக்கும்போது கூட அதை ஒரு ஒப்பாரி வச்சு அதை வெளிப்படுத்துகிறாங்க பாருங்கள். அப்போ வந்து அவங்கள்ட்ட அந்த சோகம் மறைஞ்சு போயிடாது. அந்த சோகத்தை வந்து ரசித்து வெளிப்படுத்துவாங்க, அழகுபடுத்தி வெளிப்படுத்துவாங்க. அப்போ தான் அவங்க சோகத்தை கவனிப்பாங்க.
மற்றவங்க கவனிப்பாங்க. நான் பாரு எவ்வளோ சோகமாக இருக்கேங்க பாரு அப்படிங்கிறத எல்லாரும் எல்லாமே ஒரு வெளிப்பாடு தான், ஒரு பெர்ஃபார்மன்ஸு, ஒரு ஒரு திறமையை வெளிப்படுத்துகிற எல்லாமே ஒரு இயற்கையான திறமைகள். சோகத்தை வெளிப்படுத்துவது, இன்பத்தை வெளிப்படுத்துவது, துன்பத்தை கவலையை வெளிப்படுத்துறது, வெளிப்படுத்தி மற்றவங்கள வந்து மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு விஷயத்த சொல்கிறோம், கேட்குற மற்றவங்க அதை கேட்குறதுனால நமக்கு மனசில் அமைதி கிடைக்குது. ஒரு விஷயத்த சொல்கிற முறையிலே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு அதில் ஒரு புகழ் கிடைக்கும். நம்ம பிரச்சனைகளை மற்றவங்கள்ட்ட சொல்கிறோம் அப்படிங்கும்போது அதை நாலு பேர் கேட்குறாங்க அப்படின்னா அந்த சொல்கிற விதத்தில் தான் இருக்குது. நம்ம நாலு பேர் கேட்குறது என்பது நம்ம ஒழுங்காக சொல்ல தெரில, ஒரு அழகோடு சொல்ல தெரியணும். நம்ம பிரச்சனைகள் நமக்கு அது பிரச்சனையாக இருந்தாலும் அது மற்றவங்க கேட்குற மாதிரி சொல்லணும். சொன்னால் தான் மற்றவங்க கேட்பாங்க, இல்லைன்னா அதை கேட்க மாட்டாங்க. ஏன்னா சொல்கிறதுனால நமக்கு ஒரு உறவு முறை கிடைக்குது, அப்புறம் ஒரு அமைதி கிடைக்குது மனசில். நம்ம பிரச்சனை ஆளுகிட்ட சொல்லும்போது நமக்கு அமைதி கிடைக்குது, ஒரு உறவு முறை கிடைக்குது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த வாழ்க்கை என்பது போர் அடிக்காது. இந்த மாதிரி உறவு முறைகளோடு நம்ம வாழும்போது நம்ம பிரச்சனைகளை சொல்கிறது, இதுதான் வாழுகிற முறை. நம்ம பிரச்சனைகளை நம்ம யார்கிட்டையுமே சொல்லாமல் வச்சுருந்தா அந்த வாழ்க்கையில் மற்றவங்களோட நமக்கு எந்த தொடர்பும் இருக்காது. வாழ்க்கை போர் அடிச்சிரும். ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து காலையில் தொடங்கி இரவு முடிகிறது எல்லாமே போர் அடிச்சிடும். அப்போ வந்து இந்த வாழ்க்கையை நம்ம ஒரு சலிக்காமல் வாழ வேண்டும், போர் அடிக்காமல் வாழணும் அப்படின்னா நம்ம பிரச்சனைகளை நம்ம மற்றவங்ககிட்ட சொல்லணும். நமக்கு நம்முடைய இன்ப துன்பங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ வெறுமனே மிஷின் மாதிரி நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதனால் வந்து அதை வந்து அழகுபடுத்தி சொல்லணும். அதற்குத்தான் இந்த அழகுபடுத்தி சொல்லும்போது தான் மற்றவங்க கேட்பாங்க.